Om Sairam. என் அன்பு தங்கமே, இன்ப நிலை நீங்கி துன்பச் சுமையை சுமக்கிறாயே, அனுபவிக்க இன்னும் என்ன இருக்கிறது என்ற அளவில் துன்பத்தின் எல்லை வரை சென்றுவிட்டு வெறுமையாக நின்று என் முகத்தை உற்று பார்க்கும் உன்னை நான் கண்டுகொள்ளவில்லை என்று நினைக்காதே தங்கமே. சீரடி சாய் வாக்கு. இதை கேட்டவுடன் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகிறது. இன்று அருமையான நாள் தங்கமே. அதனால் தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டுள்ளது. நீ அதிபாக்கியசாலி செல்வமே. உன்னை நான் கண்டுகொள்ளவில்லை என்று நினைக்காதே. உன்னை கரிசனத்தோடு தான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். உனது இழப்புகளை திரும்பி பார்த்தால் எனது மனம் கூட நடுங்கத்தான் செய்கிறது. ஒவ்வொரு முறையும் உன்னை தைரியப்படுத்தி கொண்டுதானே வருகிறேன். இன்னும் நீ கடந்து போக வேண்டிய தூரம் கொஞ்சம் இருக்கிறது தங்கமே. அதுவரை எல்லையற்ற பொறுமையோடு தீவிர நம்பிக்கையோடு உனது சுமையின் கனம் தெரியாமல் இருப்பதற்காக என் நாமத்தை மட்டும் உச்சரித்தபடியே வா. என் நாமத்தை எப்படியெல்லாம் உபசரிக்கலாம் என்று தெரியுமா? ஓம் சாய்ராம் என்று சொல்லு. ஓம் சாய்நாதரே போற்றி என்று சொல்லு. என் சாயப்பா சாயப்பா என்று சொல்லு. சாயின் சரணம் திருவடி சரணம் என்று சொல்லு. ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் ஜெய் ஜெய் சாய்ராம் என்று சொல்லு. நம்பிக்கையோடு சொல்லு. நிச்சயமாக சீரடியில் இருந்து உனக்கானதை நான் அனுப்பி வைப்பேன். எனது சத்தத்தை உணர்வுள்ள நீ கவனித்து கேட்டு அதன்படி நடந்துக்கோ. அப்போது உனக்கு ஆறுதல் கிடைக்கும். எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. எது வந்தாலும் நான் உனக்கு அருள் செய்ய காத்திருக்கிறேன் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. உன் மனதில் ஏற்படுகிற நடுக்கம், பயம், ஏன் என்னை நினைத்தும் உன் வாழ்க்கையை பற்றிய பயம். புத்தி என்பது எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சூழ்நிலைக்கேற்ப தன் இயல்பை மாற்றிக்கொள்ளும். நல்லதும் நினைக்கும். ஆனால் புத்தி எந்த நேரத்தில் என்ன இயல்பில் இருக்கும் என்பதை முன்னரே நீ அறிய முடியாது. நீ அதை யோசித்து நிகழ்வுகள் நடந்து முடிந்த பிறகுதான் அந்த நிகழ்வுகளில் என்ன யோசித்தாய் என்பது தெரிய வரும். இதை உனக்கு நான் சொல்ல காரணம் என்ன தெரியுமா? உன் யோசனை என்பது உன் மனதிலிருந்து வர வேண்டும். உன் மனதை எந்த விதமான சூழ்நிலைக்கும் பாதிக்காதவாறு வைத்து கொள்ளணும். செல்வமே, நான் சொல்வதை கேள் தங்கமே. உன் மனதை எந்த விதமான சூழ்நிலைக்கும் பாதிக்காதவாறு வச்சு கொள்ளணும். அப்படி இருந்தால்தான் உன் மனதில் உனக்கான வழி, அதற்கு என்ன என்பதையும் என்ன தேவை என்பதையும் உனக்கு தெரிய வரும். உன் மனதில் இருக்கும் வலி, கோபம் என்று உன் உண்மையான நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் தூக்கி எறிந்துவிடு. அது இருந்த இடம் தெரியாமல் அதை துடைத்து எறிந்துவிடு.
பின்பார் உன் மனதில் இருக்கும் நிம்மதியும் அமைதியும். இந்த உலகத்தில் மனிதர்கள் அனைவரும் சமம்தான். ஒருவருக்கு நல்லது சொல், நல்லது செய். ஆனால் அந்த மனிதர்கள் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து உதவி செய். எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். எல்லோரும் உன்னைப் போல் இருக்க மாட்டார்கள். உன் கடினமான எல்லா சூழ்நிலைகளையும் இந்த சாயப்பா பார்த்து கொள்வேன். கவலைப்படாதே. உனக்காக யாரும் இல்லை என்று மட்டும் வருந்தி விடாதே. தங்கமே, நீ பிறந்து விட்டாய் தங்கமே. பிறந்தால் சாதிக்கணும். சாயின் பிள்ளையாக இருக்கிறாய், நீ சாதித்து காண்பிக்கணும். நீ பிறக்கும் போதே உன்னோடு 5 விஷயங்கள் கூட பிறந்து கொண்டுதான் இருக்கிறது, பிறந்து விட்டன. உன்னுடன் அந்த 5 விஷயங்கள் கூடவே பிறந்து விட்டன. நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் ஒரு நொடி கூட ஆயுளிலிருந்து நீடிக்க முடியாது. செல்வத்தை பற்றி யோசித்து பார். இவ்வளவு பொருள்தான் இதற்கு பிராப்தம். அதற்கு மேல் எகிரி எகிரி குதித்தாலும் ஒரு சல்லி காசு கூட சேமிக்க முடியாது, தங்காது. இவ்வளவுதான் கல்வி கற்பாய் என்று ஒரு நிர்ணய காலகட்டம் எழுதி வைத்து விட்டான் இறைவன். எவ்வளவு பணம் செலவு செய்தாலும் மணிக்கணக்காக படித்தாலும் பயன் அளிக்காது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை திரும்ப திரும்ப கேட்டு புரிஞ்சுக்கோ. உன் கர்மா, தொழில், குணம், கணவன் மனைவி, மக்கள் அமைவது, இவன் இந்த தொழிலைத்தான் செய்வான், இன்ன தொழில் செய்துதான் இந்த ஜீவன் ஜீவிக்கும் என்பது விதிக்கப்பட்டது. வாழ்க்கையில் நீயே பார்க்கிறாய். பலர் அவர்கள் படித்த படிப்பிற்கும் செய்யும் தொழிலுக்கும் சிறிதளவும் சம்பந்தம் இருக்காது. நல்லவர்கள் கெட்டவர்களாகவும் அவ்வாறே கெட்டவர்கள் நல்லவர்களாக மாறுவதையும் கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பாய். 5 விஷயங்கள் உன்னோடு பிறப்போடு பிறந்து விட்டன என்று சொன்னேன். ஒன்று ஆயுளை சொன்னேன், செல்வத்தை சொன்னேன், வித்யாவை சொன்னேன், கல்வியை சொன்னேன், கர்மாவை சொன்னேன். இறுதியாக சொல்கிறேன், இறப்பு. இன்றைய தினத்தில், இந்த க்ஷணத்தில், இந்த நிலையில் இந்த ஜீவனுக்கு மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறதை இதை யாரும் மாற்ற முடியாது. இந்த ஐந்தும் நீ பிறக்கும் போதே பூர்வ வினைக்கு ஏற்ப நிர்ணயிக்கப்படுகிறது. இதை யாராலும் மாற்றவே முடியாது தங்கமே. மாற்றம் இருக்கும், உன் மனம் மட்டும்தான் மாறும், விதி மாறாது.
யோசித்துப்பார். இன்னொன்று உதாரணத்தை சொல்லவா? குதிரைகள் குடிக்கும் நீர்நிலைகளிலிருந்து நீர் அருந்து. ஏன் குதிரையை சொல்கிறேன் என்று கேட்கிறாயா? குதிரை ஒருபோதும் கெட்ட தண்ணீரை குடிக்காது. பூனை தூங்கும் இடத்தில் உன் படுக்கையிட்டு தூங்கிப்பார். ஏன்னா அமைதி தராத இடத்தில் பூனை உறங்காது. புழு துளைத்த கனிகளை சாப்பிட்டு விடு. நச்சுக்கனிகளை புழு துளைக்காது. பூச்சிகள் உட்கார்ந்திருக்கும் காளானை தைரியமாக உணவாக எடுத்துக்கொள். விஷக்காளான்கள் மீது பூச்சிகள் உட்காரவே உட்காராது. முயல்கள் குழிபறுக்கும் இடத்தில் மரத்தை நீ நடலாம். ஏனால் மரம் செழிப்பாக வளரும் அங்கு. பறவைகள் வெப்பத்தை தவிர்க்க ஓய்வெடுக்கும் இடத்தில் உனக்கான நீர் ஊற்றினை தோண்டு. பறவைகள் தூங்கப் போகும் நேரத்தில் தூங்கச் சென்று அவை விழிக்கும் நேரத்தில் எழுந்திரு. நீ தொட்டதெல்லாம் பொன்னாகும். மீன்களைப் போல அடிக்கடி நீரில் நீந்து. நீ பூமியில் நடக்கும்போது கூட மீன்களைப் போலவே உணர்வீர்கள். அடிக்கடி வானத்தை பார்த்தங்கமே, உன் எண்ணங்களில் வெளிச்சமும் தெளிவும் பிறக்கும். நிறைய அமைதியாக இரு. கொஞ்சம் பேசு, உன் இதயத்தில் மௌனம் குடிகொள்ளும். உன் மனம் எப்போதும் அமைதி பெறும். நீ எல்லா இடத்திலும் வெற்றி பெற்று விடுவாய். உனக்கு தெரிந்தவர்கள் உன்னை தாங்குவார்கள் என்று மட்டும் எதிர்பார்த்து ஏமாறாதே. உன் பலமும் உழைப்பும் உன்னை தாங்கும் என்பதை நல்லா தெரிஞ்சிக்கோ செல்வமே. என்று ஷீரடியிலிருந்து வந்துள்ளேன். ஷீரடியிலிருந்து நான் தரும் வாக்கு உனக்கு. இதை கேட்டு முடித்த வேளையில் உனக்கான நல்லது ஒன்று உன் கையில் கிடைக்கும். நல்ல செய்தி ஒன்று உன் செவியில் கேட்கும். கேள் தங்கமே, முகம் மலர்வாய், புரியும் உனக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.